இறை இயேசுவில் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது நம்பிக்கையை மிகுதியாக்க என்ற தலைப்பில் இன்று நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே அந்த தலைப்பை சிந்திக்கின்ற பொழுது எனக்கு ஒரு யோசனையானது வந்தது. நம் வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் தவிர்க்க முடியாதது. அது என்னவென்று பார்க்கின்ற போது பாவத்தின் சோதனைகளும் சூழ்நிலைகளும் என்று ஆகும். அந்த சோதனைகளிலும் சூழ்நிலையிலும் எப்படி விலகியிருப்பது, கடந்து செல்வதற்கு என்ற ஆற்றல் நமக்குள் இருக்கிறதா? அந்த ஆற்றல் மந்தமாக பார்த்து கொள்ளாவது நமது கடமை என்பது இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றான். பாவ செயல்கள் தூண்டுகோலாக நாம் இருக்க விடுகின்றது என்பது எச்சரிக்கையாக நற்செய்தி முன்வைக்கின்றது. இன்று நற்செய்தி இரண்டு பகுதிகளாக கொண்டுள்ளது. இரண்டு பாடங்கள் இயேசு அறிவுரையாக நமக்கு கொடுத்துள்ளார். இரண்டையும் சேர்த்து பார்க்கின்ற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். அதாவது நம்பிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை தளர்ச்சியாய் நம் ஏற்படவாமல் அதுவே நம் பிறருக்கு செய்யும் நன்மை என்று சொல்லலாம். தீமையான காரியங்கள் செய்ய தூண்டுவது மட்டும் இடராத அல்ல, நன்மைத்தனம் ஊக்குவிக்காமல் இருப்பதும் இடராத தன்மைதான். ஒருவனை நம்பிக்கையை ஊக்குவிக்க கருவியாக நாம் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை அழிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டாம். இயேசுவும் இயேசுவின் சீடர்களும் நம்பிக்கையை ஊக்குவிக்கவர்களாக இருக்கவில்லை என்பது நற்செய்தி மறைமுகமாக எடுத்துரைக்கின்றது. ஆகவே தான் தங்கள் நம்பிக்கை மிகுதியாக்க செல்ல இயேசுவை வேண்டுகோளாக விடுத்துகின்றார். மேலும் நற்செய்தியில் லூக்கா அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி மூன்று வரை பேய் பிடித்த சிறுவன் பின் தீங்கு நிகழ்வில் இயேசுவின் சீடர்கள் அனைவரும் குணப்படுத்தி முடியவில்லை என்று அந்த சிறுவனின் தந்தை இயேசுவிடம் முறையிடுகின்றார். அப்பொழுது இயேசு கூறுகின்றார், நம்பிக்கையற்ற சீரழிந்து தலைமுறையின்று எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும், எவ்வளவு காலம் நான் உங்களோடு பெற்றுக்கொள்ள இயலும் என்று. அது லூக்கா ஒன்பது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. சிறுவர்கள் தங்களுக்கு ஏற்கனவே சிறிதளவில் இருக்கும் நம்பிக்கையை மிகுதியாக்க சொல்ல இயேசுவிடம் வேண்டுகோள் விடுத்தினார்.
அதனால் இயேசு கடுகளவு கூட அவர்களுக்கு நம்பிக்கை இல்லையே என்பது மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றது இன்றைய நற்செய்தி. நம்பிக்கை என்பது அளவில் சிறியதல்ல, பெரியதாக ஒன்று அல்ல, மாறாக அது அளவற்ற சுருங்கிய விரிவும் தன்மையற்றது. அது இறை அருளால் நமக்கு இருக்க வேண்டும் நிலையில் இருக்கிறது. அப்படி நமக்குள் இருப்பது போல் அது பெரிய காரியங்கள் நிகழ்த்து என்ற இயேசு வெளிப்படுத்துகின்றார். இப்படி அளவுகோலாக உட்படுத்தாமல் நம்பிக்கை கூடிய இல்லாதவர்களாக மற்றவர்களுக்கு நம்பிக்கை தாழ்ச்சிக்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது என்ற சீடர்கள் மறைமுகமாக உணர்த்துகின்றார். மிக அருமையாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள், be a candle not a sandal என்ற சொல் அருமையாக இன்று இந்த வார்த்தைக்கு மிகுதியாக இருக்கும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று நான் உங்களுக்கு ஒரு விடுகோள் விடுதுகோள் கூறுகின்றேன். அதற்கு மாற்றாக பாதங்கள் இல்லாமல் அவர்களுக்கு ஏற்றதாக ஒளியேற்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்று வாழ்வோம். ஆமேன்.